இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதியில் என்ன சொல்லியிருந்தாங்க? வாக்குறுதி எண் நானூற்றி தொண்ணூற்றி ஏழின் பிரகாரம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஆண்கள், பெண்கள், மூன்றாம் பாலினத்தவர் என்று அனைவருக்கும் இலவச பேருந்து பயணம் தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களின் மூலமாக வழங்கப்படும், தமிழ்நாட்டிற்குள்ளாக மட்டும் என்று அறிவித்தீர்களே, என்ன ஆனது அந்த வாக்குறுதி என்று கேட்டு பதிவிட்டிருந்தேன். சரி, அதை தான் செய்யலை. ஏற்கனவே மகளிர் விடியல் பயணம்னு ஒன்று விட்டீங்க. அது நிலைமை இன்னைக்கு என்ன? தமிழக தாய்மார்கள் விடியல் பயணத்தில் எங்களை முடி முடியலை, பேருந்து கிடைக்கல, பேருந்து நிறுத்தத்தில் நிற்கிறது இல்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக பேருந்து வரும் வரும் என்று காத்திருந்து